வணக்கம். உலகத்தோட முடிவுல என்ன நடக்கும்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல இறுதி அறுவடைன்னு ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு காட்சி இருக்கு. ஆனா அதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்த ஆழமான தீர்க்க தரிசனத்தோட நாலு வெவ்வேறு நிலைகளை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் மனசுல ஒரு பயங்கரமான சித்திரத்தை உருவாக்குது இல்லையா? இது ஒரு முக்கியமான கேள்வியையும் எழுப்புது. உலகத்தோட முடிவுல நடக்க போற இந்த மாபெரும் அறுவடைன்னா என்ன? இது ஒரே ஒரு சம்பவமா, இல்ல பல கட்டங்களா நடக்க போகுதா? பாருங்க, இந்த இறுதி அறுவடைங்கிறது ஒரே நிகழ்வு கிடையாது. இதுல நாலு தனித்தனி கட்டங்கள் இருக்கு. நாம இப்போ ரத்த சாட்சிகள்ல ஆரம்பிச்சு விசுவாசத்துக்காக சோதிக்கப்படுறவங்க வரைக்கும் ஒவ்வொரு குழுவோட தனிப்பட்ட விதியையும் ஆராயப் போறோம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த அறுவடைங்கிறது ஒரே நாள்ல முடிகிற விஷயம் இல்ல. சொல்லப்போனா இது வெவ்வேறு மக்கள் குழுக்களுக்கு தனித்தனியா நடக்க போற நியாய தீர்ப்புகளோட ஒரு தொடர் நிகழ்வு.
இந்த நாலு குழுக்களையும் பாருங்க. முதற் பலன்கள், தானியம், திராட்சைகள், அப்புறம் கதிர் பொறுக்குபவர்கள். இவங்க தான் இறுதி நியாய தீர்ப்போட முழு படத்தையும் நமக்கு காட்டுறாங்க. வாங்க ஒவ்வொன்னா ஆழமா பார்க்கலாம்.
சரி, இந்த அறுவடையோட முதல் குழு முதற் பலன்கள்னு சொல்லப்படுது. அப்போ யாரு இவங்க? ஏன் இவங்களுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? வாங்க பார்க்கலாம். முதற் பலன்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வேற யாரும் இல்ல, அவங்களோட விசுவாசத்துக்காக உயிரையே தியாகம் செஞ்ச ரத்த சாட்சிகள் தான். எபிரேயர் பதினொன்னு முப்பத்தஞ்சு மாதிரியான வசனங்கள் அடிப்படையில அவங்க விசுவாசத்துல உச்சகட்ட தியாகம் செஞ்சவங்களா பார்க்கப்படுறாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான மரியாதை இருக்கு. இவங்க தான் முதல்ல உயிர்த்தெழுப்பப்பட்டு கிறிஸ்துவோட சேர்ந்து ஆயிரம் வருஷம் பூமி ஆள போறாங்க. இந்த சிறப்பு மிக்க காலம்தான் ஆயிரம் வருட அரசாட்சின்னு சொல்லப்படுது.
இந்த முதல் உயிர்த்தெழுதல்ங்கிற கான்செப்ட் ரொம்பவே முக்கியமானது. இது மத்தவங்களோட இறுதி நியாயத்தீர்ப்புக்கு முன்னாடி பிரத்யேகமா இந்த இரத்த சாட்சிகளுக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு பெரிய கௌரவமா கருதப்படுது.
முதற் பலன்களுக்கு அப்புறம் அறுவடையோட முக்கியமான அடுத்த கட்டத்துக்கு வர்றோம். இது தானியம்னு சொல்லப்படுது. இது பொதுவா எல்லா விசுவாசிகளையும் குறிக்குது.
நீங்க தான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம கவனிக்கணும். இரத்த சாட்சிகளும் சரி, பொதுவான பரிசுத்தவான்களும் சரி, ரெண்டு பேருமே விசுவாசிகள் தான். ஆனா இந்த விளக்கத்தின்படி அவங்களோட உயிர்த்தெழுதலும் நியாயத்தீர்ப்பும் வேற வேற நேரத்துல வேற வேற மாதிரி நடக்குது.
இந்த வசனம்தான் அந்த வெள்ளச் சிங்காசன நியாயத்தீர்ப்புங்கிற ஐடியாவுக்கு ஆதாரமா இருக்கு. இந்த இடத்துல தான் பொதுவான பரிசுத்தவான்கள் அவங்க செஞ்ச செயல்களோட அடிப்படையில நியாயந்திக்கப்படுறாங்க. இப்போ கதை மூணாவது அறுவடைக்கு நகருது. இதோட டோன் பாத்தீங்கன்னா ரொம்பவே இருண்டதா இருக்கு. இத கோபத்தோட அறுவடைன்னே சொல்றாங்க.
இந்த திராட்சைகள்னு சொல்றது யாருன்னா, பூமியில நடந்த பெரிய உபத்திரவங்கள் எல்லாத்தையும் தாண்டி உயிர் பிழைச்ச துன்மார்க்கர்கள். இப்போ அவங்க தங்களோட கடைசி தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த உருவகம் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. தேவனுடைய கோபாக்கினி என்னும் பெரிய ஆலைக்குள் திராட்சைகள் போடப்படுறது தீமையோட இறுதி முடிவை எவ்வளவு கடுமையா தவிர்க்க முடியாததா இருக்கும்னு காட்டுது.
இப்போ நாம இந்த விளக்கத்துல ஒரு ரொம்பவே வித்தியாசமான ஒரு கான்செப்ட்க்கு வரோம். இது தெய்வீக நீதியை பத்தின ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்லுது.
இங்கே தான் ஒரு பெரிய இறையியல் கேள்வி வருது. கடவுளுக்கு தான் எல்லாமே தெரியுமே, நல்லது கெட்டது எல்லாம் அவருக்கு முன்னாடியே தெரியும். அப்புறம் எதுக்கு எல்லார் முன்னாடியும் ஒரு பகிரங்க விசாரணை நடத்தணும்?
இதுக்கான பதில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த பகிரங்க விசாரணை கடவுளுக்காக இல்ல, மத்த படைப்புகளுக்காக, அதாவது தேவதூதர்கள், மனிதர்கள் இவங்களுக்காக. கடவுளோட முடிவுகள் எவ்வளோ நீதியும் நியாயமும் நிறைஞ்சதுன்னு எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக தான் இது நடக்குது.
கடவுளுக்கு ஒருத்தரோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும். ஆனா தேவதூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் வெளியில தெரியிற செயல்களை மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த பார்வை வித்தியாசம்தான் ஒருத்தரோட விசுவாசத்தை செயல்கள் மூலமா நிரூபிக்க வேண்டிய பகிரங்க நியாய தீர்ப்பா அவசியமாக்குது.
இந்த கதிர் பொறுக்குதல்ங்கிறது இந்த கடைசி சோதனையை தான் குறிக்குது. உதாரணத்துக்கு, மரணப்படுக்கையில மனம் திரும்பினவங்க மாதிரி செயல்கள் மூலமா அவங்க விசுவாசத்தை நிரூபிக்க வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு ஒரு சோதனை மூலமா அவங்க விசுவாசத்தை உறுதிப்படுத்திக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது.
சுருக்கமா சொல்லணும்னா, நாம நாலு வெவ்வேறு குழுக்களை பார்த்தோம். தியாகத்துக்காக கௌரவிக்கப்பட்ட இரத்தச் சாட்சிகள், செயல்களுக்காக நியாயம் தீர்க்கப்படுற பரிசுத்தவான்கள், கோபத்தை எதிர்கொள்ற துன்மார்க்கர்கள், அப்புறம் விசுவாசத்துக்காக சோதிக்கப்படுறவங்க.
கடைசியா இந்த முழு விளக்கமும் நம்ம கிட்ட ஒரு ஆழமான கேள்வியை விட்டுட்டு போகுது. நாம நம்புறதுக்கும் நாம செய்யறதுக்கும் நடுவுல ஒரு பிரிக்க முடியாத தொடர்பு இருக்குங்கிறத இது காட்டுது. அப்போ செயல்கள் மூலமா வெளிப்படுத்தப்படாத விசுவாசத்தோட நிலைமை என்ன? இதை நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.